Priya Mahesh கிச்சன்லேருந்து உங்கள் பிரியா மகேஷ் பேசுகிறேன். Towards a healthier future generation, ஆரோக்கியமான எதிர்காலத்தை நோக்கிங்கிறது எதிர்கால பிள்ளைங்களை குறிக்கிறது. ஸோ இன்னைக்கு நம்மெல்லாம் இங்கே குழந்தைங்களோட குழுமி இருக்கோம். எதுக்கு அப்படின்னா நவராத்திரி கண்டெஸ்ட்டு. எங்க அப்படின்னா Plan B Spa Institute by Hari B Raj master. Okay, so இன்னைக்கு நவராத்திரி கண்டெஸ்ட் என்ன, இங்க வந்திருக்கிற சின்ன சின்ன அருமையான பிள்ளைங்க என்ன பண்ண போறாங்க, இறைவனோட படைப்புல மிக உன்னதமான ஒரு படைப்பு அப்படின்னா குழந்தைங்க தான். அவங்களோட நீங்க அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பார்த்தாலே உங்களுக்கு உண்டான எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் போயிடும். ஸோ நம்ம கலாச்சாரத்தை பிள்ளைங்களுக்கு எப்படி படிப்பிக்க போறோம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அன்புடன் உங்கள் பிரியா மகேஷ். மாஸ்டர், அனைவருக்கும் அன்பான வணக்கம். இங்க குழுமி இருக்கிறது வந்து பிரியா மகேஷும் குட்டிகளும். இங்க வந்து நம்ம பிரியா மகேஷ் கிச்சன் சேனலுக்கான கண்டெஸ்ட் போட்டி ஷூட்டுக்கு வந்து இங்க குழுமி இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கன்செப்டை அறிமுகப்படுத்துறதுக்கு முன்னாடி குழந்தைகளை அறிமுகப்படுத்துகிறேன். நம்ம கலாச்சாரத்தை வந்து வெளிநாட்டுல வாழ்ந்தாலும் மறக்கக்கூடாது. நம்ம தமிழ்நாட்டு பண்புகளையும் இந்திய பண்புகளையும் மறக்கக்கூடாது. நம்மளுடைய தாய்மொழியை எங்க போனாலும் மறக்கக்கூடாது. இதான் கன்செப்ட். வீட்டில் ஒரு பண்டிகைன்னா நம்மளும் சேர்ந்து விளக்கு டெக்கரேட் பண்ணணும், நம்மளும் வேட்டி சட்டை குர்த்தி போடணும். அம்மா மட்டும் சமையல் ரூம்ல உட்காந்து எல்லாம் பண்ணக்கூடாது. நம்மளால முடிஞ்ச குட்டி குட்டி ஹெல்ப், பாத்திரம் எடுத்து வைக்கிறது, சாமி படம் துடைக்கிறது, விளக்கேத்துறது, இதெல்லாம் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய இந்த முயற்சி. வாங்க நம்ம குட்டீஸ் பேரெல்லாம் கேட்டுடலாம். Your name?
My name is Ishira.
Ishira. Which part of India?
Odisha.
No, which state in India?
Andhra Pradesh.
Andhra Pradesh.
Andhra Pradesh.
Very good. நீங்க?
Ragini.
Ragini Sri, நீங்க தமிழ்நாடு தானே?
ஆமா.
எந்த ஊரு?
இந்தியா.
இந்தியா, இந்திய நாடு. எந்த ஊரு தமிழ்நாட்டுல? அக்காட்ட கேட்கலாமா? உங்க பேரு?
என் பேர் தன்யஸ்ரீ, தமிழ்நாடுல திருநெல்வேலி.
திருநெல்வேலி. ஓகே, அல்வா கொடுக்க மாட்டீங்கல்ல? உங்க பேரு?
Tanvi Saisha.
Which part of India?
Chennai.
Wow, very good. Madras, right? Chennai. Singara Chennai சொல்றீங்களா?
Singara Chennai.
Very good. இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நம்ம கல்ச்சர் என்ன என்ன போட்டுன்னு வந்திருக்கீங்க?
நம்மள படிப்பாவை.
Wow, very good. Clap for her. Okay, your name? பேரு பேர் என்ன?
Ashna.
Very good. Ashna.
Abisha.
Abisha.
Abish.
Very good. Clap for them. Which part of Kerala you are?
Trivandrum.
Trivandrum. Okay. Padmanabha Swami temple, right?
Yes.
Thank you so much. And yourself?
Vijay.
தமிழ்நாட்டில் எங்க?
சென்னை.
ஓகே, உங்க பேரு?
Keelan.
Akilan. எந்த ஊரு?
India.
இந்தியால எங்க?
Karaikudi.
காரைக்குடியில இருந்து வராருமா. ஓகே, நீங்க?
Saman.
Very good. Which place?
Tamil Nadu.
எங்கம்மா?
Karur.
Karur.
Karur Karur.
Okay, நீங்க முன்னாடி வாங்க.
Rithik Srihari.
Very good. எந்த ஊரு?
Tamil Nadu, Coimbatore.
Coimbatore. Very good. கிட்டக்க வாங்க.